பாருங்கள், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து மாசி பச்சை. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ரொம்ப வாசமானது, நல்ல வாசம். இதை பூவில் எல்லாம் வச்சு கட்டுவாங்க, கதம்பத்தில் எல்லாம் சேர்த்து கட்டுவாங்க. இப்போ மாலை போட்டுமா சாமிக்கு மாலைக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் ஒரே ஒரு சின்ன செடி வச்சாவே போதும், நம்ம தோட்டம் முழுக்க பரவிடும். பூக்கள் பாருங்கள், வெள்ளை வெள்ளையர்னு இருக்குது, இன்னும் மலரல. இது ஃபுல்லாகவே மாசி பச்சை தான், நல்ல வாசம். இதை வந்து நம்ம பறித்து, இலையை பறித்து தண்ணியில் வெந்நீர் பாயில் பண்ணி, அதாவது இது இலையை பறித்து என்ன செய்யணும், வெந்நீரில் போட்டு அந்த வெந்நீரை வந்து நம்ம ரூம் ஸ்ப்ரே மாதிரி யூஸ் பண்ணலாம். இல்லை நம்ம ஈயெல்லாம் வந்துச்சுன்னா கொசு ஈக்கெல்லாம் இதை தெளிக்கலாம். நம்ம வந்து பூஜை அடியில் வைக்கிறதுக்கு இதை பறித்து வச்சோம்னா அந்த ஃபேன் காற்றுக்கும் ஏசி காற்றுக்கும் நல்ல மனம், வீடெல்லாம் ஸ்மெல், நல்ல ஸ்மெல் வந்துக்கிட்டு இருக்கும். நான் ஒரே ஒரு செடி தான் கொண்டு வந்து வச்சேன் பாருங்கள், எவ்வளோ பரவி இருக்குதுன்ட்டு. ஈஸியாக இதை வளர்த்துடலாம், கிள்ளி வச்சாவே இது வந்துடும். மாசி பச்சை.